ஒரு காட்டில் பல மிருகங்கள் வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. அங்க வசிச்சு வந்த முயலுக்கு கர்வம் ரொம்ப அதிகமா இருந்தது. அதுதான் அந்த காட்டிலேயே ரொம்ப வேகமா ஓடுற விலங்கு அப்படின்னு அதுக்கு ஒரு கர்வம் இருந்துகிட்டே இருந்ததாம். ஒரு நாள் காட்டுல ஒரு விளையாட்டு போட்டி நடந்துட்டு இருந்தது. அப்ப முயல் ரொம்ப மெதுவா போய்கிட்டு இருக்கிற ஆமையை பார்த்து ரொம்ப ஏளனமா பேசிச்சான். இந்த காட்டுல ஓட்டப்பந்தயம் நடந்துகிட்டு இருக்கு, நீ என் கூட ஓட வர்றியா அப்படின்னு கேட்டிருக்குது. முதல்ல இல்ல நான் வரமாட்டேன் அப்படின்னு சொன்ன ஆமை முயலோட கர்வத்தை அடக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு போட்டிக்கு சம்மதம் சொல்லிருச்சான். போட்டி தொடங்க ஆரம்பிச்சிருக்கு. பல மிருகங்களுக்கு இடையில அன்னைக்கு போட்டி ஆரம்பமாயிருக்கு. எவ்வளோ தூரம் ஓடணும் அப்படின்னு தூரத்தை கணக்கிட்டு அந்த ஓட்டப்பந்தயத்தை துவங்கி இருக்கிறாங்க. முயல் வந்து ஆமையை விட பல மடங்கு வேகத்துல ஓடிச்சான். ஆமை மனம் தளரலையாம். தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து மெதுவா போயிட்டு இருந்திருக்குது. முக்கால்வாசி தூரம் வேகமா ஓடின முயல் வழியில ஒரு அற்புதமான சோலையை கண்டுச்சான். அந்த சோலைவனத்தை பார்த்தோடனே முயலுக்கு கொஞ்ச நேரம் நம்ம மெதுவா படுத்து தூங்கலாம், இந்த ஆமை தான் மெதுவா தானே வந்துட்டு இருக்கு, அதுக்கெல்லாம் நம்ம வந்து கொஞ்ச நேரம் தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா ஓடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அந்த மரத்துக்கு கீழே படுத்து தூங்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப நேரம் கழிச்சு நம்பிக்கை இல்லாம மெதுவா வந்துகிட்டு இருந்ததா ஆமை. வர்ற வழியில முயலை பார்த்துருக்குது. முயல் தூங்கிக்கிட்டு இருக்கிறத கண்டவொடனே அதுக்கு ரொம்ப மனசுக்குள்ளார சந்தோஷமாயிடுச்சு. அப்படியே ஆமை மெது மெதுவா வேகமா முயல் படுத்துட்டு இருந்த அந்த எல்லையையும் கடந்து முடிவு கோட்டை நெருங்கிருச்சான். அப்போ அது வரைக்கும் தூக்கம் கலையாம தூங்கிக்கிட்டு இருந்த முயல் அதுக்கு பிறகுதான் கண்ணை முழிச்சு பார்த்துருக்குது. ஆனாலும் முயல்னால வேகமா ஆமையோட எல்லையை நெருங்க முடியலையாம். கடைசியில ஆமை தான் எல்லை கோட்டை நெருங்கி இலக்கை அடைஞ்சிருக்குது. ஆமையை பார்த்துட்டோடனே முயல் வந்து ரொம்ப வெட்கத்துல தலை குனிஞ்சிருக்குது. இந்த கதையோட நீதி என்னன்னா, நிதானம் அலட்சியத்தை வெல்லும். முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும். முயலாமை என்றும் வெல்லாது. மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் சந்திப்போம். பாய்.